குற்றம் நடந்தது என்ன?
வீடு ஒன்றில் இருந்து இரண்டு கைத்துப்பாக்கிகள், தோட்டாக்கள் மற்றும் இரண்டு வாள்களுடன் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான பெண் நேற்று இரவு ஹபராதுவ போலீஸ் பிரிவின் வெள்ளைக்கேவத்த பகுதியில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட பெண் வெள்ளைக்கேவத்த பகுதியைச் சேர்ந்த இருபத்தேழு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரான பெண் கைது செய்யப்பட்ட போது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு கைத்துப்பாக்கி, உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு கைத்துப்பாக்கி, இரண்டு பிஸ்டல் தோட்டாக்கள் மற்றும் இரண்டு வாள்களையும் போலீசார் மீட்டுள்ளனர். பேருந்தின் பயணப்பொதிகள் வைக்கும் மேற்பகுதியில் வைக்கப்பட்டிருந்த பயணப்பை ஒன்றிலிருந்து நூற்று இருபத்தி மூன்று தோட்டாக்கள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த பயணப்பையில் சிறிய இரும்பு பெட்டியொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று நேற்று பிற்பகல் பண்டாரவளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பண்டாரவளை பேருந்து நிலையத்திற்கு அருகில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. பண்டாரவளை போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது நூற்று இருபத்தி மூன்று செயற்படக்கூடிய தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்ட போதும் சந்தேகத்திற்குரிய எவரும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த தோட்டாக்களில் நூற்று பதிமூன்று பிஸ்டல் தோட்டாக்கள், ஒன்பது டி ஐம்பத்து ஆறு தோட்டாக்கள் மற்றும் டி ஐம்பத்து ஆறு எல் எம் ஜி தோட்டா ஒன்றும் காணப்பட்டுள்ளன. இந்நிலையில் சந்தேக நபரை கைது செய்வதற்காக பண்டாரவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஹட்டன் தனியார் பேருந்து நிலையத்தில் நேற்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்தின் பின்புறம் பயணியின் கழுத்தில் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கிய சந்தேக நபரை கைது செய்ய ஹட்டன் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இரத்தம் அதிகமாக வெளியேறியதன் காரணமாக காயமடைந்த நபர் கிளங்கன் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளார். காயமடைந்த நபர் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கிய நபரை தனக்கு தெரியாது என்றும் எதற்காக தாக்கினார் என தெரியவில்லை என்றும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். காயமடைந்த நபர் ஹட்டன் டிக்கோயா லெதண்டி தோட்டத்தில் வசிக்கும் இருபத்தேழு வயதுடையவர் என்றும் காயமடைந்த நபர் வீட்டிற்கு செல்வதற்காக பேருந்து நிறுத்தத்திற்கு வந்தபோது இந்த தாக்குதல் நடந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹட்டன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.